ஹைடெக் ஆய்வகங்களின் தொழில்நுட்ப நிர்வாக பணிக்கு கேரள நிறுவனம் வழியே 8209 ஊழியர்களை நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படும் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் தொழில்நுட்ப வசதிகளை ஏற்படுத்தும் பணிகளை ஒருங்கிணைந்த கல்வி திட்டமான சமக்ர சிக்ஷா இயக்குநரகம் மேற்கொண்டுள்ளது. இந்த இயக்குநரகத்தின் கீழ் நடத்தும் பணிகள் பெரும்பாலும் தனியார் நிறுவனங்கள் வழியே மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்காக வெளிப்படையான டெண்டர் முறை பின்பற்றப்படாமல் அனுமதி கடிதங்கள் வழியே பணிகள் நடைபெறுகின்றன. அந்த வகையில் மாநிலம் முழுவதும் 22,931 அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் 8209 அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் ஹைடெக் ஆய்வகங்களின் தொழில்நுட்ப பணிகளை மேற்கொள்ளவும் அதை நிர்வகிக்கவும் ஒரு ஆய்வகத்துக்கு தலா ஒரு நிர்வாக ஊழியர் நியமிக்கப்பட உள்ளனர். இதற்காக கேரள அரசு நிறுவனமான கேரள எலக்ட்ரானிக்ஸ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் என்ற கெல்ட்ரான் நிறுவனம் வழியே 8209 தொழில்நுட்ப நிர்வாக ஊழியர்களை நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்துள்ளது. இந்நிலையில் இந்த பணிகளை தமிழகத்தில் எல்காட் மற்றும் அண்ணா பல்கலைக்கழக வழியே தமிழக இளைஞர்களை கொண்டு மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எழுந்துள்ளது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.